தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே ஆலடிப்பட்டி நல்லூர் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆலடிப்பட்டி ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா கடந்த 1ஆம் தேதி மங்கள இசை மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. மாலை பல்வேறு புண்ணிய ஸ்தலங்களில் இருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டது. இரவு முதல் கால யாகசாலை பூஜையும் பூர்ணாகுதி தீபாராதனையும் நடைபெற்றது. இரண்டாவது நாள் நவம்பர் 2ஆம் தேதி காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜையும் பூர்ணாகுதி நிகழ்வும் நடைபெற்றது. பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மாலை மூன்றாம் கால யாகசாலை பூஜையும் இரவு யந்திர பிரதிஷ்டை பிரம்ம பிரதிஷ்டையும் நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்வாக 3ஆம் தேதி திங்கட்கிழமை காலை மகா பூர்ணாகுதி நிகழ்வும் கடம் புறப்பாடு நிகழ்வும் நடைபெற்றது. காலை 9:15 மணி முதல் 10:15 மணிக்குள் விமானம், மூலவர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஊர் மரியாதை, பக்தர்களுக்கு அருட்பிரசாதமும் வழங்கப்பட்டது. காலை 11 மணியளவில் அம்பாளுக்கு மகா அபிஷேகமும் சிறப்பு தீபாராதனையும், மதியம் 12 மணியளவில் மாபெரும் சிறப்பு அன்னதானமும் இன்னிசை கச்சேரியும் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலடிப்பட்டி ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் விழா கமிட்டியார் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
போற்றி போற்றி.